அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சிவநாதம் நேரடி ஆன்மீக அனுபவ பயிற்சி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை பதினோரு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை நடைபெற உள்ளது. சிவநாதம் அப்படின்னா என்ன? இந்த உலகம் உருவாகும் முன்பே இருந்த ஒரு தெய்வீக ஒளி சிவநாதம். இதைத்தான் ஆதி சப்தம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த சிவநாதத்தை நீங்கள் கேட்டுவிட்டால், உங்களுக்குள் அது ஒலித்து விட்டால், நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா, அத்துணை பிரச்சனைகளும் அத்துணை துன்பங்களும் அத்துணை கவலைகளும் தீர்ந்து சிவத்தின் தன்மையை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அபரிவிதமான முன்னேற்ற பாதையில் பயணிக்கலாம். அப்பேற்பட்ட இந்த சிவநாதத்தை உங்களுக்குள் எப்படி நீங்கள் கேட்பது என்ற சூத்திரத்தை மூன்று வகையாக பிரித்து நேரடியாக மூன்று மணி நேரத்தில் உங்களுக்கு கற்றுத்தரப்போகின்றேன். ஸ்பரிச தீட்சை தரப்போகின்றேன். நேரடி சிவநாதம் பயிற்சி பதிவு செய்ய டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சிவநாதம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு இந்த பயிற்சியினுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். பெரிய பூஜைகள் கிடையாது, எந்த விரதங்கள் கிடையாது, எந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. எளிய அற்புதமான சூத்திரம், மூன்று சூத்திரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். வாருங்கள், ஆன்மீக அனுபவம் பெற்று ஆன்மீகத்தில் மலர்ந்து கவலை இல்லாமல் ஆனந்தமாய் வாழ. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.